தன்னுடைய மனைவியினுடைய கூந்தலை அவ இப்படி அதை இப்படி கோதிக்கிட்டே போனா கை வாசனை அவளுடைய பேச்சுக்கு பதில் உரைக்க முடியாது செண்பக பாண்டியனை திணற வைக்கிறது. உன்னுடைய கூந்தலில் இருந்து அருமையான ஒரு மனம் கமழ்கிறதேன்னர். அவ பார்த்தா அப்படியா? இப்ப பாண்டியனுக்கு சந்தேகம் வந்துருச்சு. என்ன சந்தேகம் வந்தது? இதெல்லாம் பூசுறதுனாலதான் வாசனை வருதா, இல்லை இயற்கையாகவே கூந்தலுக்கு மனம் உண்டா? இந்த சந்தேகத்தை யார்கிட்ட போய் கேட்கறது? அவருக்கு நேரா வந்து சபையில தெரிவிச்சார். யார் இதற்கு சரியான பதில் உரைக்கின்றார்களோ அவர்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள் பரிசளிக்கப்படும். நம்ம மதுரையில நல்ல குலத்திலே பிறந்த அற்புதமான ஒழுக்க நெறியிலே வாழக்கூடிய இளைஞன் தருமி. இந்த அறிவிப்பு அறிவித்த உடனே சொக்கநாத பெருமான் கிட்ட போய் சொன்னார், பெருமானே, அதனால ராஜாவோடு சந்தேகத்தை தீர்ப்பதாக ஒரு பாட்டை எழுதி கொண்டு வந்து யாராவது எனக்கு கொடுத்தால் என் வறுமை தீரும், இந்த அனாதை மீது நீ அருள் புரியக்கூடாதா என்று கண்ணீர் விட்டு கதறி அழுதான் தரு. சிவபெருமான் பார்த்தார், அடடா நம்ம குழந்தை ரொம்ப கஷ்டப்படுது. சுவாமி எழுதுறார், நல்ல இந்த தருமி விரி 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 விரின்னு எடுத்துக்கிட்டு நேரா பட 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 படன்னு உள்ள போனார். உள்ள போய் யார் ஆயிரம் பொற்காசு கொடுவார்? ராஜா தான் கொடுப்பார். நேரா சபைக்கு போனார். ராஜா எல்லாரோடையும் உட்கார்ந்து இருந்தார். பாட்டை கொண்டு வந்திருக்கிறேன், பெற்றுக்கொண்டு பரிசில் தர வேண்டும். அவர் சொன்னார், உண்மையிலேயே இயற்கையாக கூந்தலுக்கு மனம் உண்டு என்று நான் நினைத்தேன். நான் நினைத்ததை இப்புலவன் உறுதிப்படுத்தியார் போல் இந்த பாடல் அமைந்திருக்கிறது என்று ஆயிரம் பொற்காசுகளை கொண்டு வந்து பரிசாக கொடுக்க முற்படுகிற போது இந்த சங்கப்பலகை அமைத்து அமர்ந்திருக்கக்கூடிய புலவர்களில் தலைமை புலவராக இருக்கக்கூடிய நக்கீரர், நீ எழுதிய பாடல் அதுக்கு பொருள், நீர் தான் நக்கீரர் ஆயிற்று, உமக்கு பொருள் தெரியாதா? எனக்கு தெரியும், இதன் பொருள் நீ என்ன சொல்ல வர்ற? சிவபெருமான் பார்த்தார், ஆ சரி, நம்ம ஆளுக்கு சொன்னாலாம் புரியாது, நம்ம போனாதான் வேலை நடக்கும் போல இருக்குதுன்னு வந்துட்டார். பந்தால் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த பாட்டுல குத்தம் இருக்குதாமா, எழுதணும்னு கூட்டியான்னார். அவர் பார்த்தார், என் பாட்டில் பிழையா? ஆமா அப்படித்தான் சொன்னாங்க, நான் சொல்லல, அந்த சபையில இருந்த நக்கீரர் தான் சொன்னார். ஓ, நக்கீரன் சொன்னாலும் சொல்லுவான். இப்ப என்ன பண்ணணும்? இதுக்கு மேல நான் என்னத்தை தெளிவா சொல்லணும்? வா, நேரமாச்சே, வந்து சபையில சொல்லு, இதை நான் கொடுத்த பாட்டு தான், இதுக்கு இதுதான் அர்த்தம் அப்படின்னு சொல்லு. சரிப்பா. ரெண்டு பேரும் நேரா சபைக்கு போனா, தமிழ் அறிந்து கற்றோர் இருக்கின்ற சங்கப்பலகை இருக்கும் சபையில் எம் பாட்டை குற்றம் என்று கூறியவன் யார்? நக்கீரர் வேகமாக வந்து சொன்னார், அவன் இவன் என்று மரியாதை இல்லாமல் ஏகவசனத்தில் பேசுகிற நீர் ஒரு நல்ல பாட்டை இயற்றுவதற்கு தகுதியில்லா புலவன் என்பதை முதல் வாசகத்திலேயே நிரூபித்து விட்டீர்னர். ஓ, நீர் நக்கீரன், நீர் அது இருக்கட்டும், எம்பாட்ட தப்புன்னு சொன்னீரே, என்ன தப்பு?
முதல்ல இந்த பாட்டை நீங்க கொண்டுட்டு வராம ஏன் அவன்கிட்ட கொடுத்து விட்டீங்க? எனக்கு பொன் தேவையில்லை, அவன் பொன் தேவை என்றான், அதனால் அவனிடத்தில் கொடுத்து விட்டேன். யாரிடத்தில் கொடுத்து விட்டால் என்ன? உமக்கு பாட்டு தானே வேண்டும், உன் பாட்டை நான் எழுதி கொடுத்தேனே, என் பாட்டுல என்ன பிழை, என்ன தவறு? உன் பாட்டினுடைய பொருள் என்ன? கூந்தலில் இயற்கையாக மனம் இருக்கிறது என்பது என் பாட்டினுடைய பொருள். நான் சொல்லுகிறேன், கூந்தலில் இயற்கையாக மனம் கிடையாது. செயற்கை திரவியங்களை பூசுவதனால் மட்டுமே, வாசனை மலர்களை சூடிக்கொள்வதனால் மட்டுமே தான் கூந்தலுக்கு மனம் வருமே தவிர இயற்கையாக கூந்தலில் மனம் கிடையாது. சிவபெருமானுக்கு கொஞ்சம் கோபம். இந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு நக்கீரரை பார்த்து கேட்டார், நக்கீரா, உண்மையாக சொல்லும், யார் கூந்தலுக்கும் மனம் இல்லையா? யார் கூந்தலாக இருந்தாலும் மனம் இல்லை. அரசமாதேவியாக விளங்குகின்ற இப்பாண்டிய சபையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற பாண்டிமாதேவியின் கூந்தலுக்கும் மனம் இல்லையா? இல்லை. இவ்வுலகையெல்லாம் காத்து ரட்சித்து அருள் புரியக்கூடிய தேவர்களுக்கு அதிதேவதைகளாக விளங்கக்கூடிய தேவலோகத்து மங்கையர்களுக்கும் மனம் இல்லையா? அவர்களுக்கும் இல்லை. இனி பேசுவது, நான் பேசுவது, நீ எழுதுவது, நான் எழுதுவது என்று தமிழுக்கும் இலக்கணத்திற்கும் இலக்கியத்திற்கும் நாயகனாக விளங்கக்கூடிய படைப்பு கடவுளாம் பிரம்மதேவனின் அருகே அமர்ந்திருந்து கலைமகளாய் இவ்வுலகிற்கு தமிழ் மகளாய் இச்சங்கத்திற்கு உரியவளாய் விளங்கக்கூடிய அந்த கலைமகளின் கூந்தலுக்கு கூட மனம் இல்லையா? இல்லை. பார்க்கடலிலே பள்ளி கொண்டு தன்னை நாடி வருபவர்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்குகின்ற வள்ளல் தன்மை உடைய பெருமானாம் அவர் அருகே அமர்ந்திருக்கக்கூடிய செல்வத்திற்கு நாயகியாக விளங்குகின்ற மகாலட்சுமியின் கூந்தலுக்கும் மனம் இல்லையோ? இல்லை. நன்றாக யோசித்து சொல் நக்கீரா, நீ அனுதினமும் உன் மனதில் வைத்தும் பூஜிக்கும் நாயகராகிய கண்ணப்பனுக்கு அருள் புரிந்த காளாத்தி மலையிலே இருந்த அருள் புரியக்கூடிய அந்த காளத்தி அப்பனுக்கு இடபாகத்தில் வீற்றிருந்த அருள் புரியக்கூடிய உமைக்கும் மனமில்லை என்கிறாயோட்னார். யாராக இருந்தாலும் சொல்லுகின்றேன், யாருக்கும் எக்காலத்திலும் இயற்கையாக கூந்தலில் மனம் வந்தது கிடையாது. நக்கீரா, எம்மை யார் என்று அறியாமையினால் இப்பதில் வருகிறதா அல்லது உம் பதில் இதிலே உறுதியானதா என்று சொல்லி யாருக்கும் காட்டி அறியாத தன்னுடைய நெற்றிக் கண்ணை சற்று திறந்து காட்டினார். கண்ணை திறந்து காட்டிய உடனேயே நக்கீரருக்கு தெரிந்தது, இது சொக்கநாதர் தான், வேறு ஒருவரும் இல்லை என்று. ஆனால் இறைவனே ஆனாலும் தவறு தவறுதான் என்பதில் உறுதியாக இருந்த அந்த தமிழ் புலவன், அந்த புலவனுக்கு இருந்த ஆற்றல், எதிரே நிற்பது இறைவன், இக்கண்கள் அக்கினி பிழம்பை கொட்டுகின்ற கண்கள் என்று தெரிந்த போது கூட, சிவபெருமான் என்று அறிந்த போது கூட, பெருமானை தன்னுடைய மனதிலே பிரார்த்தனை செய்து நக்கீரர் சொன்னார், இக்கண்களால் அல்ல, உடல் முழுவதும் கண்களாக மாறி எம்மை சுட்டு எரித்தால் கூட யாம் சொல்லுவேன், உமக்கும் யாருக்கும் நான் சொல்லுவேன், எக்காலத்திலும் எப்பெண்களுக்கும் கூந்தலில் இயற்கையாக மணம் இல்லை. இந்த அரையாக திறந்த தமது நெற்றிக் கண்ணை இறைவன் கோப அரக்கினியினால் முழுமையாக திறந்து நக்கீரனை பார்த்தார். அந்த நக்கீரன் நின்று கொண்டிருந்த இடத்திலே அப்படியே சாம்பலாகி அந்த சாம்பல் பொற்றாமரை குளத்தில் விழுந்தது.